ஐயோ தூங்கிட்டு இருக்கா போலயே, எழுப்பலாமா வேண்டாமா? மாசமா இருக்கிற பிள்ளை தூங்கும் போது எழுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவ எதுவுமே சாப்பிடாம வெறும் வயித்தோட படுத்து கிடக்காளே. சரி குரல் கொடுத்து பாப்போம் எந்திரிக்கலான்னு. ராணி ராணி ராணி, எதுவுமே சாப்பிடாம வெறும் வயித்தோட படுத்திருக்கியம்மா. இந்தாம்மா பழம் கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப பழம் வேற சாப்பிடணுமா? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எடுத்துட்டு போங்க.
நான் என்ன ராணி பண்ணேன்? ஏன் மேலே எதுக்காக இப்படி கோச்சிட்டு இருக்க?
எப்பா உங்க அம்மா பேசுனதெல்லாம் நினைச்சா இன்னுமே என் மனசு ஆறவே மாட்டேங்குது. மனசுக்குள்ள ரண மாட்டம் உருக்கிட்டே கிடக்கு. எனக்கே இப்படி இருக்குன்னா அப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
முடிஞ்சு போன விஷயம் மறுபடியும் எதுக்கு ராணி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற? இதெல்லாம் நீ மனசுல போட்டு வருத்திக்கணும்னு வச்சுக்க, உனக்கு குழந்தைக்குமே அது பிரச்சனையை உண்டாக்கும். கோவத்துல சாப்பிடாம இருக்க கூடாது. அதுவோ வவுத்துக்குள்ள பிள்ளை இருக்கும்போது இப்படியா சாப்பிடாம இருப்ப சொல்லு பாப்போம். உங்க அப்பா அம்மாவுக்கு போனை போட்டு சொல்லட்டுமா? சொல்லு.
என்ன மிரட்டுறீங்களா?
பின்ன நீ கோவத்துல உன்னை தண்டிக்கல, வவுத்துல இருக்கிற குழந்தையத்தை தண்டிக்கிற. நீ சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த பிள்ளைக்கு தான் ஆபத்து, அது முதல்ல தெரிஞ்சுக்க. இந்த மாதிரி நேரத்துல நீ கோவப்படக்கூடாது ராணி. உனக்கு பிடிச்ச பாட்டு கேளு, இல்லையா அப்படியா பக்கத்துல தானே பார்க் இருக்கு, நான் உன்னை அங்க அழைச்சிட்டு போறேன், வந்து வாக்கிங் போ. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யி. யாரு என்ன பேசினாலும் கண்டுக்காம கம்முன்னு. நீ அதெல்லாம் மனசுல போட்டுக்கிட்டு காதுல வாங்கிட்டு கலந்தீங்கன்னா உனக்கு தான் கஷ்டம்.
உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் எங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்திட்டே இருப்பாங்க. அதை கேட்டுட்டு நான் அமைதியா இருக்கணுமா?
அதான் பதிலுக்கு நானும் அவங்க பேசிக்கிட்டு இல்ல, அப்புறம் என்ன? ராதாவையும் அவன் வீட்டுக்கு அமிச்சாச்சு, அப்புறம் என்ன? அம்மாவோ செஞ்சது தப்பு பேசுனது தப்புன்னு மன்னிப்பு கேட்டுட்டாங்கல்ல. அவங்க பார்த்தாங்கன்னா நீ பேசாம அமைதியா போறேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க.
உங்க அம்மா பேசின பேச்சுக்கு எங்க அப்பா அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க.
சரி ராணி, நான் இல்லைன்னு சொல்லல, முதல்ல நீ சாப்பிடு, இது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இந்தா உனக்காக பழம் கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. உடம்புல ரத்தம் வேற கம்மியா இருக்குன்னு டாக்டர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. அப்புறமாட்டிக்கு பிரசவ நேரத்துல உனக்கு தான் சிக்கல், முதல்ல சாப்பிடு.
விக்கல் வந்தாலும் பரவாயில்ல, சிக்கல் வந்தாலும் பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன். சும்மா கட்டியோ இந்த அக்கறை இருக்கிற மாதிரி பண்ணாதீங்க, போங்க இங்க இருந்து.
நான் இவ்வளவு சொல்லியே நீ மறுபடியும் இப்படியே பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உங்க அப்பாவுக்கு போன போட்டு நீ இந்த மாதிரி சாப்பிடாம செய்யாம இருக்குன்னு சொல்றேன், அதுக்கப்புறமா அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. ஹலோ,
இப்ப எதுக்கு எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றீங்க?
உங்க அப்பாவுக்கு போன் பண்ணக்கூடாதுன்னா நீ முதல்ல சாப்பிடு. இந்தா
சாப்பிட்டு தொலைகிறேன். ஆனா எங்க அப்பாவுக்கு போனை போட்டு இந்த மாதிரி நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. அப்புறம் அவர் மனசு இன்னும் ரொம்ப சங்கடப்படும்.
சரி சரி, நான் போன் பண்ணி சொல்லக்கூடாதுன்னா நீ முதல்ல சாப்பிடு. இந்தா சாப்பிடு.
நான் சாப்பிட்றது முதல்ல நீங்க வெளியே போங்க. வர வர ஏன்டா இந்த வீட்டுல கிடக்குமோன்னு தோணுது. இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. எப்பதான் பூ மாரிக்கு பறிச்ச முடியுமோ தெரியல. பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு பேசாம பிறந்த வீட்டுக்கு போய் ஒரு 10-15 நாள் தனியா நிம்மதியா இருந்துட்டு வரணும்.
சரோஜா,
பாச்சில பொண்ணே.
என்னடி சரோஜா பிஸியா? பூ கடைக்கு பூ கட்டிட்டு இருக்க போலயே.
ஆமா, என் பொழப்ப நான் பார்க்க வேண்டாமா?
வீட்டு பக்கம் வந்தே ரொம்ப நாள் ஆச்சியா, அதான் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறது ஒரு எட்டு பாத்துட்டு போலான்னு வந்தேன். என்னட்டி ஒரு மாதிரியா கிடக்க, உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? கடை வியாபாரம்லாம் நல்லா தானே போகுது. ஆமா, உன் வீட்டுக்காரர் எங்க?
அந்த மனுஷனா அங்கே வீட்டுல இருப்பாரு.
புரியல, நீ என்ன சொல்றேன்னு புரியல டி.
என்னத்த சொல்ல, அந்த மனுஷன் நான் வேணானே அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து போறப்பட்டு போயிட்டாரு.
என்னடி சொல்ற? இது எப்ப நடந்துச்சு?
எப்ப நடந்தா என்னடி, நடக்க கூடாதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு வீடு.
என்னடி உன் வீட்டுக்காரர் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சாதாரணமா சொல்லுதே, உன்னை அந்த மனுஷன் இங்க விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போனாரு.
அந்த மனுஷன் ஒன்னும் தானா போகல, நான் அடிச்சு விரட்டுறதுனாலத்தியா கோச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டாரு. அவங்க அம்மாவோ என்கிட்ட வந்து பதிலுக்கு சண்டை போட்டாங்க. நானும் இனிமேட்டு அந்த மனுஷனோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு தீர்த்து சொல்லிவிட்டேன்.
ஏட்டி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என்ன இப்படி நான் பேசிட்டு இருக்க? இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட எனக்கு சொல்லவே இல்லை. ஏதாச்சும் ஒண்ணுனா மட்டும் ஆவுன்னா அடிக்கடிக்கு கிளம்பி அங்க வந்து சொல்லுவேன். இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சொன்னா மட்டும் என்னத்த மாறி போகுது சொல்லு பாப்போம். எனக்கு என் புருஷனுக்கும் வழக்கமா நடக்கிற சண்டை மாதிரி இந்த சண்டையும் வந்துச்சு. ராணி அக்கா வளகப்புல பித்தளை அண்டாவை கொடுத்து அத்தனை பேரும் முன்னாடியே என்னை அசிங்கப்படுத்துறாருல, அந்த கோவத்துல அந்த மனுஷன் கூட சண்டை போட்டேன். ஆனா அந்த மனுஷன் குடிச்சு விட்டு போய் ரோட்டோரத்துல விழுந்து கடந்திருக்காரு போல. அந்த ரோட்டுல போகும்போது அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்படி இப்படின்னு எப்படியோ சொல்லி அந்த மனுஷனோட மனசையே மாத்தி போட்டாங்க. இனிமேட்டு அந்த மனுஷன் இங்க வரமாட்டாராம். அவங்க சொல்ற பொண்ணத்தையும் கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்வாராம். அவங்க அம்மா காரி வந்து எங்க முன்னாடி சண்டை போட்டுட்டு போறாங்க. அடே நானும் பதிலுக்கு சொல்லிட்டேன், இனிமேட்டு சேர்ந்து வாழ மாட்டேன்னு.
ஏட்டி ராணி அக்காவே அந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்கல. அன்னைக்கு தானே சொன்னாங்க பரிசு முக்கியமில்ல, உங்க மனசுதான் முக்கியம்னு. அவங்களே சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க, மத்தவங்களும் சும்மா சிரிச்சுட்டு விட்டுட்டாங்க. இதுக்கெல்லாமா உன் புருஷன் கூட சண்டை போடுவ சொல்லு பாப்போம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, உங்களுக்கெல்லாம் நான் தான் தப்பு செஞ்சதுதான் தெரியும். ஆனா மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா என் நிலைமையில இருந்து யோசனை பண்ணி பாரு தெரியும். என் காதுல போட்டிருந்த கம்பளை கழட்டி வச்சிருந்தேன் குளிக்கும் போது, அதை கொண்டு போய் அடகு வச்சு அதையும் அந்த மனுஷன் தின்னுட்டாரு. இந்தா மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாரு. நீ தான் காதலிச்சு கல்யாணம் பண்ண, எல்லாரும் உன்னைய பத்தி எப்படி பெருமையா பேசுறாங்க, அந்த அளவுக்கு உன் புருஷன் நடந்துக்கிறாரு, நீயும் சந்தோஷமா வாழ்ற. அதே மாதிரி இந்த மனுஷனும் ஒரு நல்ல வேலையில இருந்துகிட்டு நல்லபடியா வீட்டுல பாத்துக்கிட்டு இருந்தா நானும் உன்னைய மாதிரி நல்லா இருந்திருப்பல. இந்த கேம்ஸ் என்னடான்னா வேலை வெட்டிக்கு போகாம குடிச்சுட்டு சும்மா கூட திரிஞ்சிட்டு கிடக்காரு. ஏதோ சத்தியமா சொல்றேன், நீ மட்டும் பூ கடை வச்சு கொடுக்கல, நான் பொழப்புக்கு ரோட்ல போய் பிச்சை தான் எடுத்துருக்கணும் போல.
ஏடி ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன என்ன பண்ண சொல்ற சொல்லு? இப்போ அந்த மனுஷன் அவங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னு போயிட்டாரு. நான் பாத்தியா அனாதையா உட்காந்துட்டு கிடைக்கேன். நீ வச்சு கொடுத்த இந்த பூ கடையால 5 10 தினம் வர காசை வச்சு ஏதோ எனக்கு வேணுன்றதை வாங்கிப்பேன். இந்த வேலையே இல்லைன்னா நான் என்ன பண்ணிருக்க முடியும் சொல்லு? பெத்தவங்க முக்கியம் இல்ல, மத்தவங்க தான் முக்கியம்னு மனசுல காதலிச்சவன கல்யாணம் கட்டிக்கிட்டு அவனை நம்பி வந்தேன். கழுத்துல காதுல மூக்குல ஒரு நகை கூட இல்லாம வந்தேன். கடைசியில பாத்தியா என் நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னு. என்னைய பெத்த அம்மா சின்ன வயசுல என்னை தொலைச்சு விட்டாங்க. என்னைய வளர்த்த அப்பா அம்மா நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணதுனால அவங்களுக்கு ரொம்ப பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திட்டேன். அதனால அவங்களும் வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு தயவு செஞ்சுன்னு சொல்லிவிட்டாங்க. என்னை பெத்த அம்மா இம்புட்டு வருஷம் கழிச்சு அவங்களோட சேர்ந்திருந்தேன். ஆனா அவங்க என்னை ஒரு பொருட்டா கூட மதிக்கல. சின்ன பொண்ணு ஊரு ஊரா கடன் வாங்கிவிட்டு காசி ராமேஸ்வரன் கிளம்பி போயிட்டாங்க. இப்ப பெத்தவங்களும் இல்லாம வளர்த்தவங்களும் இல்லாம கட்டணமும் இல்லாம இப்ப கடைசியில அனாதையா கிடக்க.
என்னைய பெத்தவங்களை கூட விட்டுடு, என்னைய வளர்த்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க சொல்லு? அவங்களுக்கு நான் கடைசியில அசிங்கத்தை தானே ஏற்படுத்தி கொடுத்தேன். அதனாலதான் அந்த ஆண்டவன் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துட்டா போல. கட்டினவன் சரியில்லையே. ஒவ்வொரு பொண்ணுக்கும் கட்டினவன் சரியா இருந்தா அவ கண்டிப்பா கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆனா என் வாழ்க்கையை பத்தியா, என் அப்பா அம்மாவுக்கு நான் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு தெரியுமா? அதனால தான் நான் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்.
ஏட்டி சர்வசா அழு பார்த்துட்டி, நீ அழுகுது பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப அழுகையா இருக்கு பாத்துக்க. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியா போயிடும், நீ கவலைப்படாத.
இது சரியாகுறது பிரச்சனை கிடையாது சின்ன பொண்ணு. அவங்க அப்பா அம்மா அவர் மனசை மாத்தி விட்டாங்க. இனிமேட்டு அந்த மனசை இந்த பக்கம் கூட வரமாட்டாரு. என்னையெல்லாம் அவர் ஞாபகமும் வச்சுக்க மாட்டாரு, மதிக்கவும் மாட்டாரு. ஒரு விதத்துல வாழ்க்கையே வெறுத்து போச்சு. வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் நாம எதுக்காக வாழ்றோம், பேசாம செத்து போயிடலாமான்னு கூட தோணுது.
ஏட்டி சரோஜா, என்ன பேச்சு பேசுற நீ? லூசு மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது கடந்து போகணும். அப்பதியா நாம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். எல்லாரும் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் இருந்துராது, கஷ்டமும் வரதான் செய்யும். அது கடந்து போறது நம்ம கையில தான் இருக்கு.
என்னால எல்லாருக்கும் கஷ்டத்தையா, எங்க அப்பா அம்மாக்கு நான் எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் அவமானத்தையும் உண்டாக்கிட்டேன். அந்த ஊருக்கு என்னால மறுபடியும் வர முடியுமா சொல்லு பாப்போம். ராணி அக்கா வளகாப்புக்கே வந்ததுக்கே ஊர்ல இருக்கிற சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது மறுபடியும் எங்க அப்பா அம்மாக்கு கஷ்டத்தை தான் உண்டாக்கி இருக்கோம். என்னைய பெத்த தாயி அவங்க எங்க இருக்காங்களே தெரியல. பாத்தில நான் எப்படி புலம்பிட்டு இருக்கேன்னு.
இங்க பாரு சரோஜா, உன்னைய சுத்தி நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, யார் வாழ்க்கையில தான் கஷ்டம் இல்லை சொல்லு பாப்போம். இந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றியே, அது ஒரு விதத்துல உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. என் புருஷன், மாமனாரு, என் மாமியாரு அவங்க ஒரு மாதிரி, அவங்கள விட்டு தள்ளு. மற்றவங்கெல்லாம் என் வாழ்க்கையில நல்லபடியா அமைஞ்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த கடவுள் எங்களுக்குன்னு ஒரு குழந்தைய கொடுக்கல பத்தியா? ஒரு விசேஷத்துக்கு கூட நிம்மதியா போயிட்டு வர முடியல. எப்போ உங்க வீட்டுல விசேஷம்னு கேக்குதாங்க. அப்படி கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் எத்தனை நாள் அழுதுருக்கேன்னு தெரியுமா? மயக்க போட்டு விழுந்ததுக்கு என் மாமனார புருஷனும் நான் மாசமா இருக்குன்னு நினைச்சுட்டாங்க. இதெல்லாம் என் மனசுல எவ்வளவு வலி வச்சிருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், பாக்குற மத்தவங்களுக்கு தெரியாது. என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா என் மனசுல எவ்வளவு வலி இருக்கு தெரியுமா? இருந்தாலும் நமக்குன்னு நிறைய பொறுப்பு இருக்கு, கடன் இருக்கு. அதெல்லாம் அடையும் போது கண்டிப்பா நமக்குன்னு கடவுள் நமக்கு நல்லதுக்கு செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இங்க பாரு, தயவு செஞ்சு தப்பான முடிவு எடுக்காத. உனக்கு இருக்கிற உயிர் கடவுள் கொடுத்தது. உன் உயிரை மறுபடியும் எடுக்கிற உரிமை அந்த கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கு, உனக்கு கிடையாது. அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுக்காத, தயவு செஞ்சு எனக்காக. உனக்கு இங்க தனியா இருக்க ஒரு மாதிரியா இருந்தா பச்சைக்கிளி வீட்டுல வந்து இரு. பாவம் பச்சைக்கிளியும் தனியா தானே கிடக்கா. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா கிடக்கலாம்ல. ஒரு நாள் வேணா உன் வீட்டுக்காருக்கு வீட்டுக்கு போய் உன் புருஷன்கிட்ட பார்த்து பேசலாம், என்ன சரியா? நான் என் வீட்டுக்காரரு, என் மாமனார் எல்லாரும் அழைச்சிட்டு வரேன். மற்றவங்களும் எல்லாரும் சேர்ந்தாப்புல போய் உன் வீட்டுக்காரர்கிட்ட உட்காந்து பேசுவோம், சரியா? கண்டிப்பா சரி வருவாரு.
வேண்டாம் சின்ன பொண்ணு வேண்டாம். அந்த வீட்டுக்கு போய் மத்தவங்கள அசிங்கப்படணுமா என்ன? அவங்க அம்மா அன்னைக்கு பேசின பேச்சிலே தெரிஞ்சு போச்சு அந்த மனுஷனோட மனசு மாறி போச்சுன்னு. இனிமேட்டு அவர் இங்க வரமாட்டாரு. உண்மையிலே என் மேல பாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சரோசா முக்கியம்னு மணி நேரத்துக்குள்ள கிளம்பி வந்திருக்கணும்ல. அவர் தான் வரலையே. இதுல இருந்து தெரியலையா அவருக்கு என் கூட வாழ்ந்த வாழ்க்கை போர் அடிச்சு போச்சு. இனிமேட்டு அவர் இந்த பக்கம் கூட வரமாட்டாரு.
விடு சின்ன பொண்ணு, என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும்னு எழுதியிருக்கோம் என்னமோ. நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் ஆக போறதில்ல. எனக்காக யாரும் போய் அங்க இந்த வீட்டுல பேக்கவும் வேணாம், மன்னிப்பு கேட்கவும் வேணாம், பேசவும் வேணாம். விட்டு தள்ளுங்க. அவங்க அவங்க பொழப்ப பார்த்து நாலு காசு சம்பாரிச்சு பொழைச்சிக்க வேண்டியதா.
என்னடி இப்படி பேசுற?
வேற எப்படி சின்ன பொண்ணு பேச சொல்ற? மனசு வலியில பேசுறதுக்கு வார்த்தை கூட வர மாட்டேங்குது பாத்துக்க.
சரிட்டி, நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கே நினைச்சுக்க. கண்டிப்பா அது ஒரு நல்லதே முடிக்கும், சரியா? இன்னைக்கு வேணா நீ உன் புருஷனை பிரிஞ்சிருக்கலாம். கூடிய சீக்கிரம் உன் புருஷனை நீ ஒண்ணு சேரதா போறீங்க. இந்த பிரிவு உங்களுக்குள்ள இருக்கிற நெருக்கத்தை உண்டாக்கும். அதனால எது நினைச்சு மனசுல போட்டு குழப்பிக்காத. உனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா என் வீட்டுல வந்தா கொஞ்சம் நேரமா இரு. பச்சைக்கிளி வீட்டுல கூட இரு. இந்தா ஹோட்டல் கடையில கூட வந்து கொஞ்ச நேரம் உட்காரு. உனக்கு ஆறுதலா இருக்கும்ல, அதனால தான் சொன்னேன். மற்றபடி அது இதுல நீயா எதையாவது நினைச்சு கற்பனை பண்ணிக்காத.
நான் என்ன கற்பனை பண்ணேன்? எனக்கு இந்த வாழ்ற வாழ்க்கையில நம்பிக்கையே இல்ல. காலம் எல்லாம் கடந்து போச்சு. விடு பாத்துக்கலாம். அது பாட்டுக்கு போற போக்குல நானும் பின்னாடி போயிட்டு கிடக்கேன். மத்தபடி எனக்கு எந்த ஒரு விருப்பமும் இல்ல.
சும்மா லூசு மாதிரி அதையே பேசாத. என்ன மட்டும் கிளம்பி வா. நீ வா, நம்ம வீட்டுக்கு போவோம். அப்புறமாட்டிக்கு வேணா பூ கடைக்கு போலாம்.
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த பூவெல்லாம் கட்டி முடிக்கணும். பூ கடையை வேற போடணும். நான் வேணா பொழுது சாஞ்சதுக்கு அப்புறமா வரேன். நீ பொறுப்புடு.
என்னடி இப்படி சொல்ற? சரி, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா எமர்ஜென்சினா ஃபோன் போடு, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ம் சரி. உண்மையிலே பாசம் இருந்தா கண்டிப்பா என்னைய பார்க்க வந்திருப்பாரு இந்த ஜேம்ஸ். ஆனா அத்தனை வேஷம். அவங்க அம்மா அப்பா சொன்னாங்கன்னு அவரா பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு அங்கேயே தானே உட்காந்து கிடக்காரு. இதுல யார் போய் பேசினாலும் அவர் மனசு மாற போறது இல்ல. ஒரு முறை இருந்த மனசு மாறி போச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் யார் என்ன பேசினாலும் மாத்திக்கவே முடியாது. அந்த மனுஷன் தினமும் குடிச்சுட்டு என்னைய போட்டு அடிச்சு எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருப்பாரு. அதெல்லாம் ஏன் ஒருத்திக்கு தானே தெரியும், இந்த ஊராருக்கு தெரியவா போகுது? அவரை பத்தின உண்மையெல்லாம் எனக்கு தான் புரியும். அவங்க அப்பா அம்மாக்கோ மத்தவங்களுக்கோ எப்படி தெரியும்? பரவாயில்ல, யாரு என்ன என்ன பத்தி தப்பா சொன்னாலும் பரவாயில்ல. என் வாழ்க்கையை இதோட முடிஞ்சு போச்சு. இனிமேட்டாச்சும் நல்ல வாழ்க்கையா வாழ்வோம். பெத்தவங்களை கஷ்டப்படுத்துற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதுக்குண்டான தண்டனையை கண்டிப்பா அனுபவிப்பாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நான் தான். எங்க அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்துறதுனாலே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்கேன். என் வாழ்க்கையே நாசமா போச்சு. ஆசை ஆசையா காதலிச்சு கல்யாணம் பண்ணவன் என்ன கைவிட்டுட்டு போயிட்டான். இந்த இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்லி அழுவேன்? சின்ன பொண்ணு, நீ என்ன ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்க?
அது வந்து சரோஜா, அது வேற ஒன்றும் இல்லை. இந்த நிலைமையில உன்னைய தனியாக விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. அதே மறைஞ்சிருந்து பார்த்துட்டு கிடக்கி நீ என்ன பண்றேன்னு.
புரிஞ்சு போச்சு. இந்த பைத்தியக்காரி பைத்தியக்காரித்தனமா பேசிட்டு கிடக்காளே, செத்துருவே கித்துருவேன்னு சொல்றாளே, அதனால நாம போனதுக்கு அப்புறம் இவ சூசைட் பண்ணி செத்துருவாளோன்னு மறைஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்கியா சின்ன பொண்ணு?
ஐயோ, அப்படிலாம் இல்லடி. அது வந்து
நீ நினைச்சாலும் தப்பு இல்லை. ஏன்னா நான் அப்படி தானே பேசினேன். ஒரு சில நேரத்துல செத்து போயிடலாம்னு என் மனசு தோணுது. ஆனா நாம எதுக்காக சாகணும்? நாம என்ன தப்பு பண்ணோம்? அவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன், அதுக்காக எங்க அப்பா அம்மா எனக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. நான் அதுக்காக ஏன் சாகணும்னு சொல்லி பாப்போம். காதலிக்கும் போது மட்டும் நல்லவங்க மாதிரி நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு நல்ல துணியை உடுத்திக்கிட்டு இந்தா நல்லா படிச்ச மாதிரி டிப்பு டப்பா வந்து வாழைப்பழம் மாதிரி வள வளன்னு பேசி கோல கோலன்னு என் மனசு குழப்பி என்னைய கல்யாணம் கட்டிக்கிட்டான். ஆனா கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறம் தானே அவனோட சுயரூபமே தெரிஞ்சிச்சு.
தினமும் குடிச்சுக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகாம வீட்லயே வெட்டியா இருந்துட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டு கிடந்தான். ஆனா அந்த அம்மா என்னமோ யோகியமான புள்ள மாதிரி அவ்வளவு பேச்சு பேசிட்டு போகுது. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த அம்மாவை அப்படியே நாலு அடி அடிக்கிற போல இருந்துச்சு. ஆனா அமைதியா இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் அத்தையா போச்சு இல்ல.
அடேங்கப்பா பாடுறா.
தாமரே, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அந்த அளவுக்கு ஒன்னா மரியாதைலாம் கிடையாது. அந்த அம்மாக்கு அவ்வளவு சீனும் கிடையாது. ஏதோ போனா போய் எங்க அம்மா வயசாச்சேன்னு அமைதியா விட்டுட்டேன். மத்தபடி இல்லாட்டி கன்னத்துல நாலு அறை அரைஞ்சிருப்பேன். அவ்வளவு பேச்சு பேசிச்சு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு மண்டையில நாலு கொட்டு நங்கு நங்குன்னு கொட்டியிருப்பேன். குடிகார பிள்ளைய பெத்துட்டு ஒண்ணுத்துக்கு உருப்படாத ஒண்ணை பெத்துட்டு அந்த மாதிரி யோகியமான பிள்ளைய பெத்த மாதிரி அவ்வளவு பேச்சு பேசிட்டு போகுது. இப்ப கொண்டு போய் அவங்க வீட்டுல தானே வச்சிருக்கி. அந்த அம்மா சொல்ற மாதிரி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டினாலும் வச்சுக்க, அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் நாசமா போகும். அப்போ அந்த அவங்க புள்ள லட்சணம் என்னன்னு அந்த பொண்ணு சொல்லுவாள்ல, அப்ப தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப நான் சொன்னா அவங்களுக்கு தப்பா தான் தெரியும். என் நினப்பெல்லாம் ஜேம்ஸ் ரெண்டாவது கல்யாணம் கட்டுறதை பத்தி இல்ல, அந்த பொண்ணோட வாழ்க்கை நாசமா போதே அதை பத்தி தான்.
ஏட்டி ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? உன் புருஷன் தப்பு பண்ணாதான் அதுக்குன்னு காலத்துக்கும் அப்படியே இருந்துட மாட்டாரு. கண்டிப்பா இந்த காலம் அவருக்கு ஒரு பதில் சொல்லும் பாரு. திருந்தி கண்டிப்பா உன்னைய தேடி வருவாரு. இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டாரு. இப்ப வேணா மனசு அவங்க அப்பா அம்மா பக்கம் இருந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா உன்னைய அவர் தேடி வருவாரு, உன்னைய மறக்கவும் மாட்டாரு.
அது எங்க இங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
நீ வேணா பாரு, நான் சொல்றதே நடக்க போகுது. உன் புருஷன் உன்னைய தேடி கண்டிப்பா வருவாரு, அதுவும் திருந்தி வருவாரு.
ஆமா வந்துட்டாலும் என் வாயில தான் நல்லா வருது. பேசாம போவியா? நான் ஒன்னா சூசைட் பண்ணி இல்ல சாக மாட்டேன். இப்போ தைரியமா போ.
இப்போ இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு சொல்றியே, அதனால நான் நம்பிக்கிட்டு போறேன். சரியா? பாய், நான் போயிட்டு வரேன். ஏதாச்சும் ஒன்னா போன மட்டும் சொல்லு, சரியா?
சாரி சாரி. அதானே நான் எதுக்கு சாவணும்? என்னை காதலிச்சு ஏமாத்தி விட்டு போனது இந்த ஜேம்ஸ். அப்படி இருக்கையில நான் எதுக்கு சாவணும்? இந்த ஜேம்ஸ் தான் சாவணும்.